எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சம்பா கோதுமை ரவை இருக்கும் இல்லையா, அதுவும் முளைக்கட்டின பச்சை பயிரும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாங்க. இதுதான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுத்துக்கலாம். அதுக்கு ஈக்குவலாக நான் வந்து முளைக்கட்டி எடுத்து வச்ச பச்சை பயிறு இருக்கும் இல்லையா, அதுவும் சேர்க்க போகிறேங்க. பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸு ஒரு கப் அளந்து எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கப் சம்பா கோதுமை ரவை, ஒரு கப் பச்சை பயிறு, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவை. ஆனால் இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். இதை நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு இல்லை, ஏன்னா பச்சை பயிறு ஆல்ரெடி ஊறி தான் வளர்ந்து வந்திருக்கு. கோதுமை மட்டும், அந்த சம்பா கோதுமை ரவை மட்டும் ஒரு ஒன் ஹவர் ஊறுனா போதும். நான் காலையில் எழுந்த உடனே இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ஒன் ஹவர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறேங்க. ஒரே ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம், ஏன்னா கோதுமையை வந்து நம்ம கழுவணும் இல்லையா. ஸோ வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சிடலாம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம மார்னிங் நமக்கு மற்ற வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா, லஞ்சு சமைக்கிறது அதெல்லாம் செய்கிறதுக்குள்ளே இது ஊறி ரெடி ஆகிடுங்க. இது ரெடியானதுக்கப்புறம் இதை வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா இந்த கோதுமை ரவை வந்து ஊறி இருக்குது. தண்ணியை வடித்து தனியாக எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோங்க. நம்ம பெரிய மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடணும். அப்போ தான் இந்த கோதுமை ரவையும் இந்த பச்சை பயிரும் நல்லா நல்லா என்ன சொல்ல நர நரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருங்க. சம்டைம் நம்ம தண்ணியோடு சேர்த்து அரைக்கும்போது சரியாக அட அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன இஞ்சி துண்டு தோலெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. பெரிய பீஸாக போட்டால் சில நேரம் மிக்சியில் அரைப்படாது. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துட்டு இவ்வளோ தான். இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சோன்னா இப்படி இருக்குங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். ஏன் தண்ணி வந்து கம்மியாக சேர்க்கணும்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. ஏன்னா இது முதலையே நம்ம வந்து ரொம்ப நீர்க்க அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க.
எடுத்துட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்க்க போகிறோம். நான் வந்து இங்கே கேனடாவில் எங்களுக்கு ஜுக்கினின்னு கிடைக்குங்க. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும். இதில் ஜுக்கினி சேர்க்கலாம் நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா, இல்லைன்னா சொரக்காய் சேர்க்கலாங்க. சொரக்காய் சேர்த்தாலுமே சூப்பராக இருக்கும். எனக்கு கிடைக்கும்போது நான் சொரக்காய் சேர்த்து பண்ணியிருக்கிறேன், அதுவுமே நல்லா தான் இருக்கும். நமக்கு இங்கே லோக்கலாக விளையிற காய்கறினா இந்த ஜுக்கினி வந்து இப்போ சம்மர் டைமில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடைக்கும். ஸோ இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எனக்கு பாதி தான் தேவைப்படும். அதனால இந்த மெல்லிசு துருவி இருக்கும் இல்லையா, காய்கறி துருவுறது, அதில் அந்த ஃபைனாக இருக்கிறதுல வச்சு நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இதை துருவி எடுத்து வச்சுட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் காய்கறி சேர்க்க போகிறோம். இது வந்து நிறையா நீர் இருக்கிற நீர்க்காய் தாங்க. அதனால தான் இதுக்கு பதில் நான் சொரக்காய் கூட சேர்க்கலான்னு சொன்னேன். இதை அப்படியே துருவி எடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவில் சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து இன்னும் கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ண போகிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கேரட் இல்லைன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன காய்கறி போட்டால் பிடிக்குமோ குடமிளகா கூட போடலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் ஒரு கேரட் தோலெல்லாம் எடுத்துட்டு அதையுமே நல்லா ஃபைனாக சீவி எடுத்துக்கிறேங்க. இப்போது இந்த துருவன கேரட்டையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம், சுக்கினி, கேரட் இது மூணு தான் நான் சேர்த்துருக்குறேங்க. கூட இஞ்சி நம்ம வந்து அரைச்சி சேர்த்துட்டதுனால பசங்களுக்கு வந்து வாயில் வந்து கடிக்க கடித்து சாப்பிடும்போது மாட்டாது. இப்போ கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துடலாம். உப்பு நம்ம ஆல்ரெடி அரைக்கும் போதே சேர்த்தாச்சுங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணாலே ரொம்பவே கலர்ஃபுல்லான மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதோடையே நம்ம வந்து இந்த மாவு வச்சு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாங்க. சூப்பராக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் குழந்தைங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இல்லை இடியப்ப மாவு இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேங்க. இந்த இடியப்ப மாவு சேர்த்து செய்கிறதுனால இன்னும் இந்த அடை இல்லைன்னா குழிப்பணியாரம் வந்து ரொம்ப மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். நார்மல் இடியப்ப மாவு தான் நான் வந்து சேர்க்குறேங்க. ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். அரிசி மாவு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி வெறும் சம்பா கோதுமை ரவை பச்சை பயிறு சேர்த்து அரைச்ச மாவுலேயே செஞ்சால் கூட நல்லா தான் இருக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. கல்லும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா சூடாக ரெடியாக இருக்குங்க. ஒரு ஒரு குழிக்கரண்டி, பெரிய கரண்டி, நான் வச்சுருக்கிறது குட்டி கரண்டியில் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக அப்படியே என்ன சொல்ல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோன்னா அடை மாவு மாதிரி நமக்கு இது அடைலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி முறுமுறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால தோசை கரண்டியோட விளிம்பில் வந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அங்கங்கே லைட்டாக கீறி விட்டுட்டு அதுலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா அந்த அடை ஃபுல்லாகவே முறுமுறுன்னு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்குங்க. இது ரெண்டு சைடும் ஒரு மூணு நிமிஷமாவது வேகணும். நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரொம்பவே டேஸ்டியாக ரெடி ஆகிடும். இந்த அடை வந்து வேகும் போதே பார்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவரே அந்த ஸ்மெல்லே அவ்வளோ நல்லா இருக்குங்க.
இந்த சம்பா கோதுமை ரவை பச்சை பயிறு வந்து நான் ஒரு வேளைக்கு, அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடை வரைக்கும் உங்களுக்கு வருங்க. நான் இதுலேயே வந்து உங்களுக்கு குழிப்பணியாரமும் கண் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி குழிப்பணியாரம்னா ஒரு நாலு ஏடு ஏழு ஏழு பண்ணுற அளவுக்கு வரும் நமக்கு. ஸோ ஒரு வேளை செய்யலாங்க. மாவை ரொம்ப புளிக்க வைக்காமல் நமக்கு டக்குன்னு பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் மட்டும் நம்ம வீக்கெண்டில் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா அதை வச்சு கொஞ்சம் ஹெல்த்தியாக பசங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கலாங்கிற ஐடியாவில் தான் நான் நிறையா ரெசிபிஸ் இந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டு வரேங்க. இது நீங்கள் செஞ்சு இதை செய்ய ஆரம்பித்து பழகிட்டோன்னா இதெல்லாம் நமக்கு வந்து ரொட்டீன் லைஃப்பில் ஆட் ஆகிட்டே வரும்போது நமக்கு கொஞ்ச நாள் அது பழகணும். எப்படி நம்ம இட்லி தோசை மாவு இல்லைன்னா நமக்கு கை உடைஞ்ச மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இந்த மாதிரி மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணி செய்ய பழகிட்டோன்னா நமக்கு எல்லாமே ஈஸியாக வந்துருங்க. இப்போ அடுத்து நான் வந்து இதே மாவு வச்சு குழிப்பணியாரம் பண்ண போகிறேன். என் பொண்ணுக்கு இந்த பட்டர் நெய்யெல்லாம் கொஞ்சம் குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும் இல்லையா, அதனால் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த குழிப்பணியார கல்லை கல் வந்து லைட்டாக சூடாகும்போது நம்ம சேர்த்துட்டு அந்த பட்டருக்கு மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துடலாங்க. இது வந்து இது ஒரே மாவில் செஞ்சோன்னு அடை சாப்பிடும்போதோ இல்லை இந்த குழிப்பணியாரம் சாப்பிடும்போதோ பசங்களால் கண்டுபிடிக்க முடியாது. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பட்டரோ நெய்யோ நம்ம கொஞ்சம் சேர்த்து கொடுப்போம் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் அதிகமாக நான் பட்டர் சேர்த்துருக்குறேன். அந்த பட்டர் ஃப்ளேவரோட இந்த குழிப்பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது மார்னிங் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணினேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தாலும் அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து சிவப்பு குடமிளகாயும் தக்காளியும் சேர்த்து ஒரு கார சட்னி பண்ணினேங்க. இந்த குழிப்பணியாரம் அடைக்கு அந்த கார சட்னி வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நல்லா காரமாக இருக்கிறதுனால இதை தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க. குட்டி பசங்களுக்கு மட்டும் இல்லை, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட சம்பா கோதுமை ரவையை நார்மலாக சாதம் மாதிரி வடித்து சாப்பிட்றதுக்கு பதிலாக அது கூட இந்த மாதிரி பச்சை பயிரும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி என்ன சொல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ டின்னராகவோ சாப்பிட்டோன்னா இது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.